பிரதமர் narendramodi இன்று புதுதில்லியில் செமிகான் இந்தியா 2025 மாநாட்டை தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் உள்ள யசோபூமியில் இன்று முதல் 4ஆம் தேதி வரை செமிகான் இந்திய மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய 4 நாடுகளில் பெவிலியன்கள் இடம்பெற்றுள்ளன. மாநாட்டில் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விக்ரம் 32 பிட் செயலி மற்றும் 4 அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களின் சோதனை சிப்களை பிரதமர் நரேந்திர மோடியிடம் வழங்கினார். விக்ரம் 32 பிட் செயலி என்பது ஏவுகணை வாகனங்களில் பயன்படுத்தப்படவுள்ள இந்தியாவில் முழுவதும் தயாரிக்கப்பட்ட 32 பிட் நுண் செயலியாகும். இந்த சிப்பை இஸ்ரோ செமிகண்டக்டர் ஆய்வகம் உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. 10 செமிகண்டக்டர் திட்டங்களில் 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். செமிகான் இந்தியா 2025 மாநாட்டில் பேசிய அவர், 2021ஆம் ஆண்டில் செமிகான் இந்தியா திட்டத்தை தொடங்கியதாகவும் 2023ஆம் ஆண்டில் இந்தியாவின் முதல் செமிகண்டக்டர் ஆலைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். ஒட்டுமொத்தமாக 10 செமிகண்டக்டர் திட்டங்களில் 1.5 லட்சம் கோடிக்கு மேல் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்ற பிரதமர், இது உலகின் இந்தியாவின் மீதான நம்பிக்கை வளர்ந்து வருவதை காட்டுவதாக கூறினார். கொந்தளிப்பான காலகட்டத்தில் இந்தியா வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தொடங்கப்பட்ட செமிகான் இந்தியா மாநாட்டில் பேசிய அவர், குறுகிய காலத்தில் செமிகண்டக்டர் துறையில் உலகையே இந்தியாவை நோக்கி பார்க்க வைத்துள்ளோம் என்றார். 5 செமிகண்டக்டர் யூனிட்டுகளின் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடிக்கு முதல் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிப்பை வழங்கியுள்ளதாக கூறினார். பீகார் ராஜ்ய ஜீவிகா நிதி சகாரி சங்க லிமிடெடை பிரதமர் narendramodi மெய்நிகர் முறையில் திறந்து வைக்கவுள்ளார். இது தொடர்பாக பதிவிட்டுள்ள பிரதமர், பீகார் பெண்களுக்கு வாய்ப்புகளை உறுதி செய்ய அரசாங்கம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக கூறினார். கிராமப்புற பெண் தொழில் முனைவோருக்கான ஒரு பெரிய முயற்சியை வீடியோ கான்பரன்சிங் மூலம் தொடங்கி வைக்க இருப்பதாகவும் பிரதமர் பதிவிட்டுள்ளார். ஜீவிகா நிதியை நிறுவுவதன் முதன்மை நோக்கம் ஜீவிகாவுடன் தொடர்புடைய சமூக உறுப்பினர்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் நிதியை வழங்குவதாகும். பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்றிருப்பது போன்ற அவலம் தமிழகத்தை தவிர வேறெங்கும் நடக்காது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் விநாயகர் ஊர்வலத்தை தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாநிலம் முழுவதும் உள்ள ஆறு, ஏரி, குளம் உள்ளிட்ட நீர்நிலைகளை தூர்வாரி பாதுகாக்க அரசு தவறிவிட்டது என்றார். டிஜிபி நியமனத்தில் தமிழக அரசு வேண்டுமென்றே காலதாமதத்தை கடைபிடித்ததாகவும் அண்ணாமலை குற்றஞ்சாட்டினார். தமிழகத்தில் கொடுங்கோல் ஆட்சி நடப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்துள்ளார். மாநிலம் முழுவதும் உரிமை மீட்பு பயணம் மேற்கொண்டு வரும் அவர் திண்டிவனத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது உலகிலேயே கொடுங்கோல் ஆட்சி என வர்ணிக்கப்படும் ஹிட்லரின் ஆட்சி காலத்தில் கூட விவசாயிகள் கைது செய்யப்பட்டதில்லை என்றார். ஆனால் விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்த அரசு திமுக அரசு எனவும் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்தார்.
டெட் தேர்வு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள நிலையில் ஆசிரியர்களை ஒருபோதும் தமிழக அரசு கைவிடாது என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உறுதியளித்துள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் விவரம் முழுமையாக கிடைத்தவுடன் அது குறித்த சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசிக்கப்படும் என்ற அவர், உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக ஆசிரியர் சங்கங்கள் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு உள்ளது என்றார். பங்களாதேஷில் மாணவ குழுக்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக அந்நாட்டின் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. சிட்டகாங் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்களுக்கும் உள்ளூர்வாசிகளுக்கும் இடையே கடந்த ஞாயிற்றுக்கிழமை மோதல் வெடித்தது. இதில் 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பத்திரிகையாளர்கள் காயமடைந்தனர். அவர்களில் 3 மாணவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதைத் தொடர்ந்து அந்நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களில் மாணவர் மோதல் பரவி வருகிறது. 144 தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்ட போதிலும் அதையும் மீறி மாணவர்கள் தெருக்களுக்கு வந்து போராடுகின்றனர். இதையடுத்து நிலைமையை கட்டுப்படுத்த ஏதுவாக காவலர்களும் ராணுவ வீரர்களும் குவிக்கப்பட்டுள்ளனர். பீகாரில் நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை ஆடவர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய அணி தனது 3வது வெற்றியை பதிவு செய்துள்ளது. கஜகஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் அதிரடியாக ஆடிய இந்திய அணி வீரர்கள் அடுத்தடுத்து 15 கோல்களை போட்டனர். ஆனால் ஆட்டத்தின் இறுதி வரை கஜகஸ்தான் அணியால் ஒரு கோல் கூட போட முடியவில்லை. இதனால் 15-0 என்ற கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் சூப்பர் 4 சுற்றுக்கு இந்தியா ஏற்கனவே தகுதி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.